உலகநாயகன் Kamalhaasanுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் அரசியல் கட்சி ஆரம்பித்ததுக்கு அப்புறம் பெரும்பாலும் படங்கள் நடிக்கவே இல்லை, ரொம்பவே கேப் விழுந்துருச்சு. அந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே விஸ்வரூபம் முதல் பாகத்தில் மிஞ்சின ஃபுட்டேஜெல்லாம் வச்சு விஸ்வரூபம் டூ அப்படின்னு ரிலீஸ் பண்ணார். அது படம் லிஸ்ட்லேயே வரல. ஸோ ரொம்பவே கேப் விழுந்துருச்சு. அந்த நேரத்தில் தான் லோகேஷ் கனகராஜோட விக்ரம் டூ வந்து கமலுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பேக்காக அமைஞ்சு இண்டஸ்ட்ரி ஹிட்டாக அமைஞ்சுது. ஆனால் அதற்கு அடுத்து வந்த இந்தியன் டூ போன வருஷம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கமலுக்கு ஏற்படுத்திடுச்சு. ஸோ அந்த இந்தியன் டூவோட தோல்வியை சறுக்குனதை அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் thug life படத்தை வந்து இப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ நிச்சயமாக இது விக்ரம் டூ மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஸோ அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மெனக்கெட்டிருக்காங்க Maniratnamும் கமலும் அந்த ஒட்டுமொத்த டீமும். ஸோ ஜூன் ஐந்தாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வசூலை குவிக்கணும் அப்படின்னு அந்த ஒரு டார்கெட் இருக்கு அவங்களுக்கு. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சவால்னு சொல்கிற அளவுக்கு ஜூன் மாதமே ஏகப்பட்ட படங்கள் வந்து போட்டிக்கு வந்து குவியுது. இப்போ ஜூன் ஐந்தாம் தேதி thug life ரிலீஸா, ஆனால் அதே மாதத்தில் இரண்டு வாரங்கள் கழித்து ஜூன் இருபதாம் தேதி தனுஷோட குபேரா படம் ரிலீஸ் ஆகுது. அது தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு கிட்டத்தட்ட ஒரு பேண்டிய படமாக உருவாகிருக்கு. சேகர் கமுலா டைரக்ஷன் கேட்கவே தேவையில்லை, வேற லெவல்னு வச்சுங்களேன். ஸோ போதாத குறைக்கு ராஷ்மிகா இருக்காங்க, நாகார்ஜுனா இருக்காங்க. ஸோ அது மிகப்பெரிய ப்ளஸ் அந்த படத்துக்கு. இப்போ அதே மாதத்தில் நம்ம விஜய் ஆண்டனியும் சமுத்திரகனியும் சேர்ந்து நடிச்சுக்கிற மார்கன் படம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுது ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி. த்ரில்லரான இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆர்வத்தை கிளப்பி இருக்குது. இப்போ தெலுங்குல பார்த்தீங்கன்னா நம்ம பவன் கல்யாண் நடிப்பில் ஹரஹர வீரமல்லு அப்படிங்கிற படம் ஏற்கனவே ரிலீஸுக்கு ரெடியாக இருந்துச்சு பல மாசமாவே. இப்போ அதை ரிலீஸ் பண்ணுறாங்க. என்னைக்குன்னா thug life ரிலீஸ் ஆகி சரியாக ஒரு வாரம் கழிச்சு ஜூன் பன்னெண்டாம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. இப்போ அது மட்டும் கிடையாது, கண்ணப்பான்னு ஒரு படம் நம்ம பிரபாஸும் அக்ஷய்குமார் மோகன்லால் நடிப்பில் உருவாக்கியிருக்கிற பேன் இண்டியா படம். இந்த படம் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜூன் அஞ் அஞ்சாம் தேதியே, அதாவது thug life ரிலீஸ் அன்னைக்கே பார்த்தீங்கன்னா பாலிவுட்டில் நம்ம அக்ஷய்குமார் நடிப்பில் ஹவுஸ்ஃபுல் ஃபிஃப்த்து, அதாவது ஹவுஸ்ஃபுல் ஐந்தாம் பாகம் வந்து ரிலீஸ் ஆகுது. இப்போ அதே மாதத்தில் அமீர்கானோட சித்தாரே ஜமீன் பர் அப்படிங்கிற படம் ஜூன் இருபதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கஜோல் நடிப்பில் மா அப்படிங்கிற படம் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா திரைக்கு வர்றது இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கமலுக்கு குறிப்பாக தக் லைஃபுக்கு போட்டியான படங்கள். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். thug life விக்ரம் டூ மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடைந்தாதான் இந்த படங்களோட ரிலீஸு தக் லைஃப்பை பாதிக்காது. இல்லைன்னா அந்த ரிலீஸை கொஞ்சம் மாற்றி வைப்பாங்க அவங்களாம். பட் அது நடக்குதா இல்லையா, thug life படம் என்ன மாதிரியான வெற்றி படமாக அமைய போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.